Tamil சினிமாவில் முருங்கைக்காய்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்கும் முதல்ல ஞாபகம் வரால் பாக்யராஜ். இவருக்கு இந்த பேர் எடுத்து கொடுத்த முருங்கைக்காயில பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குங்க. பொதுவாக முருங்கைக்காயில ஆண்மையை அதிகரிக்கிற சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. ஆனால் முருங்கைக்காய் அதுக்கு மட்டும்தான்னு சொல்ல முடியாது. ஏன்னா முருங்கைக்காயில மனித உடம்புக்கு தேவையான பல சத்துக்கள் இருக்குங்க. வாங்க முருங்கைக்காயை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முருங்கைக்காயை நம்ம தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்க எலும்புகள் அடர்த்தி ஆகுமாமா. முருங்கைக்காயில வாழைப்பழத்தை விட அதிகமான பொட்டாசியம் இருக்குங்க. தினமும் ஜிம்முக்கு போறவங்க முட்டை சாப்பிட்றது வழக்கம். ஆனால் முட்டையை விட முருங்கை இலைக்கு தான் அதிகமான புரத சக்தி இருக்கு. பாலை விட 5 மடங்கு கால்சியம் சக்தி முருங்கை இலைக்கு மட்டும்தான் இருக்கு. முருங்கைக்காயில வைட்டமின் சி, பி அதிகமாகவே இருக்குங்க. மற்ற எல்லா கீரைகளை விட முருங்கைக்கீரையில தான் அதிகமான இரும்பு சக்தி இருக்குங்க. தமிழ்நாட்டில் யாழ்ப்பாண முருங்கை, பால் முருங்கை, புனை முருங்கை இன்னும் பல வகையான மரங்கள் இருக்கு. ஒரு மரத்திலிருந்து சுமார் 200லேருந்து 450 முருங்கைக்காய் கிடைக்குமாமாங்க. முருங்கைக்காயை தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா மலச்சிக்கல், வயிற்றுப்புண், கண் நோயிலிருந்து தப்பிச்சுக்கலாமாமா. முருங்கைக்காயை ரசமாவோ இல்லைனா ஜூஸ் மாதிரியோ தினமும் குடிச்சிட்டு வந்தா முகத்துல ஏற்படுற முகப்பரு, தோல் பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்க. குழந்தைங்க தொடர்ந்து முருங்கைக்காய் விதையை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க வயிற்றில் இருக்க பூச்சிகள் சீக்கிரமாவே அழிஞ்சிருமாமாங்க. முருங்கைக்காயை நம்ம நாள்தோறும் சாப்பிட்றதுனால அது நம்ம உடம்புல நரம்பு மண்டலத்தை ஊக்குவிச்சு ஆண்மையை அதிகரிக்குமாமா. காய்ச்சல், மூட்டு வலி இருக்கிறவங்க முருங்கைக்காய் சூப்பை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க 2 நாளுக்கு ஒரு முறையாவது முருங்கைக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. முருங்கைக்காயில நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்கு. அது நமக்கு ஏற்படுற உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்குமாமாங்க. அதோட நம்ம ரத்தத்தையும் சுத்தப்படுத்துமாமா. கர்ப்பமா இருக்க பொண்ணுங்க அடிக்கடி முருங்கைக்காவை சாப்பிடணும். அது அவங்களுக்கும் அவங்க வயிற்றுல இருக்க குழந்தைக்கும் ரொம்பவே நல்லதாமா. ஞாபக மறதி இருக்கவங்க முருங்கைக்காய் பூவை அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். அது அவங்களோட நினைவாற்றலை அதிகப்படுத்துமாமா. முருங்கைப்பூவை கஷாயமாட்ட செஞ்சு வாரத்துக்கு 3 டைம் சாப்பிட்டு வந்தா நரம்பு தளர்ச்சியே வராதாமா. முருங்கைப்பூவை அடிக்கடி உணவுல எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நீரிழிவு நோய் ஏற்படாதாமாங்க. முருங்கைக்காயில சக்கரை நோயை கட்டுப்படுத்துற சக்தி இருக்கு. இவ்வளவு நன்மைகள் இருக்க முருங்கைக்காயை நீங்க விட்டு வச்சாலும் நான் விட்டு வைக்க மாட்டேன். இன்னையிலேருந்து நல்லா சாப்பிட போறேங்க.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.